பம்பாய் மிட்டாயா?
ஆமா, சின்ன வயசுல சாப்பிட்டது. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஆ?
எங்க பாம்பேலேருந்து வருதுங்களா? பாம்பேலேருந்தே வருதா? டைம் பாரு.
டைம் மணி நாலாச்சு.
நாலாச்சா?
ஏ மோதிரம் வேற ஆ.
ஆ வேற அடுத்து மோதிரம் வேற. ஓய்
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
ஊர்பட்ட கூட்டமா இருக்குதுங்க பாருங்க. உள்ள போறக்க நான் லைன்ல நிக்க வேண்டியதா இருக்குது. வாங்க, நாம போலாம் வாங்க.
ஸோ இந்த சேனலில் பண்ணிருங்கப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அஹ், ஆமா பெல் பட்டன் அமுத்தி நோட்டிஃபிகேஷன் இது பண்ணிங்க கமெண்ட் பண்ணுங்க எல்லாம் பண்ணிருங்க.
பெல் பட்டன் அமுத்துங்க
கொடிவேரி வந்தோம் அஹ், நல்லா சாப்பிட்டோங்க. இந்த டைம் தான் வந்து நான் சாப்பாடே சாப்பிடல, அம்மா மட்டும் தான் சாப்பாடு சாப்பிட்டாங்க.
ஆமா, மீனா வெறும் மீனாவா வாங்கி தந்து சாப்பிட்டேன் நான்
ஃபுல்லாக மீனே தாங்க, வயிறு ஃபுல்லாக மீன் தான் இருக்குது. இன்னும் அது போக பார்சலும் வாங்கி, பார்சல் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, என்ன ரெடி ஆயிட்டு இருக்குது.
ஆயிடுச்சு கட்டிட்டாங்க.
ஏ
இந்த பார்சலும் ரெடி ஆயிடுச்சு டாமிக்கும்
வயிற்றுக்குள்ள மீன் துள்ளி துள்ளி ஆடிட்டு இருக்கு.
ஆமாங்க, பாருங்க புகை வேற, இரும இது டாமிக்கும் வாங்கியாச்சு, அப்பாவுக்கும் வாங்கியாச்சு. அப்பா சாப்பிடலைன்னா அதை நாங்கள் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். சரி கூட்டம் செம்ம கூட்டங்க இந்த டைம்.
கூட்டம் நிறைய இருக்குங்க.
கிட்டத்தட்ட கார் பார்க் பண்றதுக்கே எனக்கு அரை மணி நேரம் ஆச்சுன்னா பாத்துங்க அப்ப எவ்வளவு கூட்டம்ட்டு. கார் எங்க நிறுத்துறனே தெரியல, ஃபுல்லா கூட்டம்.
ஆமா, போதும் போதும் ஆயிடுச்சு.
ஸோ ஸோ ஓகே ஆமா உள்ள வர வர கூட்டம், அதை நீங்க பார்த்துருப்பீங்க.
உள்ள வரக்கே லைனு கியூல நின்று வந்தோம்
சரி ஓகே, பாருங்க வெயில் முடியல. இனி அடுத்து மேலே போயிட்டு அஹ், குளிக்க முடியுதான்னு பார்க்கறான் பட் இந்த டைமும் குளிக்க முடியாதாட்டு இருக்கு கூட்டமா இருக்கு.
தூரியல் ஆடணும்.
சரி மேலே போய் தூரி எல்லாம் அப்படியே சுத்திட்டு இனி ஆடிட்டு கிளம்பிடலாங்க.
ஆ.
சரிங்களா? சரி வேற என்னம்மா?
கண்ணு எரியுதுமா?
நம்ம ஒரே புகையா இருக்கு பாருங்க ஃபுல்லா புகையா இருக்கு. அதனால அஹ், வீடியோவை இங்க இதோட நிறுத்தி கொண்டு அடுத்து மேலே போய் தொடர்கிறோம்.
ஆமா கண்ணு எரியுது கண்ணை திறக்க முடியல.
ஆமா. இது புகை பயங்கரமா அடிக்குது.
ஏசாமி குளிக்க போலாமா? அதெல்லாம் பார்த்து இவ்வளோ கூட்டமா இருக்கிறப்ப கூட்டிட்டு வர்றீங்க. ஒரு நாளா ஃப்ரீயா இருக்கிற அன்னைக்கு கூட்டிட்டு வரலாமல்ல? ஆ?
அது என்ன பண்றது, நம்ம வர அன்னைக்கு கூட்டமா இருக்குது.
அங்க வார போய் குளிக்கலாம்னு ஆசையா இருக்குது. வெயிலுக்கு குளிக்க
சரி வா. ப- பரவாயில்ல வா, கூட்டு போறேன் குழி.
எங்க போய் குளிக்க சொல்றாங்களா? லைன் கட்டி நிக்கிறாங்க. இந்த ரேஷன் கடையில அரிசிக்கு கீழே நிக்கிற மாதிரி அங்க வார், இதுக்கு இது வரைக்கும் நிக்கிறாங்க. நம்ம எந்நேரம் நின்று எந்நேரம் உள்ள போய் எந்நேரத்து வீட்டுக்கு போறது குளிச்சுட்டு.
சரி வீடு, இன்னொரு நாள் வரலாம் ஃப்ரீயா.
இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்குமாமா கூட்டிட்டு வா சாமி.
சரி அவ்வளோதான், வா கூட்டு வந்தா போச்சு.
ஆ சரி நம்ம அப்போ மேலே போய் தூரி விளையாடலாம்.
ம் சரி போலாமா போ. ஏம்மா இங்க நின்ட்ட?
பம்பாய் மிட்டாய் வாங்கிட்டாரா?
பம்பாய் மிட்டாயா?
ஆமா, சின்ன வயசுல சாப்பிட்டது. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு ஆ?
எங்க பாம்பேலேருந்து வருதுங்களா? பாம்பேலேருந்தே வருதா?
ரொம்ப நாள் ஆச்சுடா இதுல வாட்சு, செயின், என்ன என்னமோ வி- ப- இது என்ன கோழி பாம்பு இதெல்லாம் செஞ்சு தருவாங்க.
அப்படியா? ஆ. ஆ. சரி இப்போ உனக்கு என்ன வேணும்?
மயில். எனக்கு வாட்ச் தான் வேணும்.
இப்போ உனக்கு என்ன வேணும்?
வாட்ச், வாட்ச் ஆ
வாட்சா சரி ஒன்று வாட்ச் போடுங்க, டைமோட போடுங்க.
டைமோட போடுங்க.
பாரு. ஆ, டைமோட போட்டாச்சு.
ஆ டைம் தெரியுதா?
பார்
டைம் பாரு.
டைம் மணி நாலாச்சு.
நாலாச்சா?
ஏ மோதிரம் வேற ஆ, அதுவே நெளி மோதிரம் சாமி.
ஆ வேற அடுத்து மோதிரம் வேற. ஓ, சூப்பர் சூப்பர். இங்கே நல்லா பக்கத்துல காட்டு.
டைம் நாலாச்சு, நெளி மோதிரம் ஒரு பவுன்ல போட்டிருக்கிறாங்க.
ஆ ஆ.
ஆ.
சரி, ஓகே ஓகே. மா.
ஏ சாமி?
அங்க என்ன பரிசல் பார்த்துட்டு இருக்கிற? பரிசல் போகணுமா? ஓ ஓ my God
ஐயோ வேண்டாம் சாமி வேண்டாம்.
ஏன்?
போன தடவை போனதே விறுவிறுன்னு சுத்தினாங்களே, ஐயோ எனக்கு தலையே சுத்தி போச்சு.
ஆ
ஆஹா, நான் பரிசலுக்கு போ நான் வரல சாமி ஆ?
இல்லப்பா பரவாயில்ல வா போலாம் வா. ஜாலியா இருக்கு, வா போலாம் வா.
ஐயோ நான் வரலப்பா, எனக்கு அந்த பரிசுலே வேண்டாம் சாமி. நான் இப்படி போய் நான் ஜூரியா விளையாட போறேன்.
ஏ வா வாமா வாமா வாமா, கூட்டு போறோம் வாமா.
வேண்டாம் வேண்டாம். ஆஹா, வேண்டாம் வேண்டாம்.
ஆ ஓகேங்க, பார்க்குள்ளேயும் வந்துட்டோம். ஃபுல் கூட்டம் கொஞ்சம் கூட விளையாடுற இடமில்ல எல்லாத்துக்கும் வெயிட்டிங் லிஸ்ட்டு விட்டா டிக்கெட் போ அந்த புக்கிங் எதுவும் போடல அதுதான் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது.
கூட்டம் நிறைய இருக்குங்க. ஆமா புக்கிங் போட்டாலும் லைன் நின்று தான் போகணும் இருக்குது.
ஆ? ஆமா ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சிட்டோம் நீ கிளம்பிடலாம் அஹ் மழை வர மாதிரி தெரியல மழை வர மாதிரி இருக்கா இல்லை
ம் அது கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரி தான் இருக்கு.
இல்லை ஸோ ஓகேங்க நாம் அப்படியே வீடியோ முடிச்சுட்டு கிளம்பிடலாம் நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா பாய்.